மாலதி, மாலதி, டைம் ஆச்சுமா. ஹரிஷ் எழுப்பு.
அவன் நைட்டே லேட்டா தாங்க படுத்தான். இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கட்டுமே.
என்ன மாலதி நீயே இப்படி சொல்ற? 5 மணிக்கு யோகா கிளாஸ் போனோம், 6:30 மணிக்கு கராத்தே கிளாஸ் போனோம், போயிட்டு வந்து ஸ்கூலுக்கு வேற கிளம்பணும்.
அது மட்டுமாங்க, ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே டென்னிஸ் விளையாட போகணும். அதை முடிச்சிட்டு வந்து டியூஷன் போகணும். இது போக சனி ஞாயிறுல கீபோர்டு கிளாஸ், மியூசிக் கிளாஸ் இதெல்லாம் வேற போகணும். அவன் சின்ன குழந்தைங்க, அவனால இவ்வளவு வேலைகளை தாங்க முடியாதுங்க.
என்ன மாலதி இப்படி பேசுற? நம்ம பையன் எல்லாத்துலயும் ஃபர்ஸ்டா வரணும்னு நான் நினைக்கிறது தப்பா?
தப்பு இல்லைங்க, ஆனா அதுக்கு ஒரு அளவு இருக்குல்ல.
இத பாரு மாலதி, சின்ன வயசுல நான் என்னவெல்லாம் ஆகணும்னு ஆசைப்பட்டனோ அதையெல்லாம் என் மகனுக்கு கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். தயவு செஞ்சு நீ குறுக்க வராத, போய் அவனை எழுப்பி விடு.
ஆழமா மூச்சை இழுத்து அமைதியா விடுங்க. நல்லா தரையில படுங்க. இப்போ ரெண்டு காலையும் அப்படியே மேல தூக்குங்க. இப்போ இடுப்புக்கு கீழே கைய கொடுத்து இன்னும் நல்லா மேல தூக்குங்க. தலைக்கு மேல முன் பக்கமா கொண்டு வந்து தரைய தொடுங்க.
தலை சுத்துற மாதிரி இருக்கு.
ஐயோ ஹரிஷ், ஹரிஷ், ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே. என்னப்பா என்ன பண்ணுது உனக்கு?
மிஸ்டர் ராஜேஷ், கவலைப்படாதீங்க, ஒன்னும் பயம் கிடையாது. ஆனா உங்க பையன் ரொம்ப களைப்பா இருக்கான். நான் இது வரைக்கும் இந்த வயசு பசங்கள்ல இந்த அளவுக்கு களைப்பா நான் யாரையும் பார்த்ததில்ல. அப்படி அவனுக்கு என்னென்ன வேலைகள் தான் தர்றீங்க?
அது வந்து
சொல்லுங்க ராஜேஷ், தயங்காம சொல்லுங்க.
காலையில 4:30 மணிக்கு எழுந்து யோகா கிளாஸ் போறான்.
ஆ
அப்புறம் 6:30 மணிக்கு கராத்தே கிளாஸ் போறான்.
ஆ
அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து சாயந்தரம் டென்னிஸ் கிளாஸ் போறான்.
ஓ
அதுக்கப்புறம் டியூஷன்.
இது போக சனி ஞாயிறுல மியூசிக் கிளாஸ், கீபோர்ட் கிளாஸும் அனுப்புறோம் டாக்டர்.
ஓ my God, 7 வயசு பையனுக்கு இவ்வளவா வேலை கொடுப்பீங்க? இத பாருங்க ராஜேஷ், இப்ப நீங்க சொன்ன கிளாஸ்ல சின்ன வயசுல நீங்க எது மேலையாவது ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனா அப்ப அது உங்களால முடிஞ்சிருக்காது. அதனால இப்ப அது உங்க மகனுக்கு கிடைக்கணும்னு நினைச்சு எல்லாத்தையும் அவன் மேல திணிக்கிறீங்க, அப்படித்தானே? இத பாருங்க, படிக்கிற பசங்களுக்கு பாடங்களை தவிர வேற ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் கொடுக்கறதுல தப்பு கிடையாது. ஆனா இப்படி ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கொடுத்தா எப்படி? 7 வயசுங்கிறது ஜாலியா விளையாட்டு போல எல்லாத்தையும் கத்துக்கக்கூடிய வயசுதான். ஆனா இந்த பிஞ்சு வயசுல அவனை இப்படி புழிஞ்சு எடுத்துட்டீங்களே. இன்னும் ஒரு மாசம் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கிற எல்லா கிளாஸுக்கும் தொடர்ந்து போயிருந்தான்னா அவனோட மன அழுத்தம் அதிகமாகி கோமா நிலைக்கு போயிருவான். அதனால குழந்தைய குழந்தையா வளர்க்க பாருங்க, சரியா?
Okay doctor.
சரி, அவனை போய் பாருங்க.
ஹரீஷ்.
அப்பா, டைம் என்னாச்சு?
ஏன்பா?
யோகா கிளாஸ்க்கு போகணும்ல.
ஹரீஷ் வேணாம்பா, இனிமே நீ ஸ்கூலை தவிர வேற எங்கேயுமே போக வேண்டாம்.
ம்.
பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டஞ்சால மிகுத்து பெயின். பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டஞ்சால மிகுத்து பெயின்.
மயிலிறகு மென்மையானது என்றாலும் அதனையே அளவு கடந்து வண்டியில் ஏற்றினால் வண்டியின் அச்சு முறியும்.